ரெண்டு அணில் அடிச்சுக்கிறது சண்டை. அது நாலு அணில் அடிச்சுக்கிறது. அதில் ஒரு அணில் சொல்லுது, நான் ரொம்ப அறிவாளி, இவன் முட்டா பையன், இவனுக்கு ஒன்றும் தெரியல, ஆனால் சொன்னால் கேட்க மாட்டேறான்னு. ஒரு அணில் சொல்லுது, இவன் மூணு பேரும் அறிவிட்டவன், நான் தான் புத்திசாலி அப்படின்னு அது சொல்லுது. இன்னொரு அணில் சொல்லுது, இவன் ரெண்டு ஒரு தற்குறி பையன், ஒன்றும் தெரியல, நான் தான் அதில் ரொம்ப பெரிய புத்திசாலி, நான் தான் உயர்ந்தவன் அது சொல்லுது. இப்படி ஒன்று ஒன்று அடிச்சுக்கிறது. காட்டில் ஒரு குரங்கு நாட்டாமல் இருக்கப்பல, அவர்கிட்ட இவர் போகிறாங்க, நாலு பேரும் பஞ்சாயத்துக்கு போகிறாங்க. ஐயா நீங்கள் தான் எங்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்கணும். அவர் கால் மேலே கால் போட்டுக்கிட்டாப்புல, ஏன்னா பஞ்சாயத்து வந்துருச்சுல. என்ன ஐயா நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன் ஐயா, இவன் ஒன்றும் தெரியாத பைத்தியக்காரங்களா இருக்காங்க, அறிவில்லாதவனா இருக்காங்க. அப்படி ஒவ்வொருத்தனும் பஞ்சாயத்து சொல்லும்போது, சரி நீங்கள் அறிவாளிகளா இல்லையா, நீங்கள் உங்களில் யார் பெரிய ஆள், இதெல்லாம் நான் சொல்கிறேன், ஒரு வாரம் நான் சொல்கிறத செய்யுங்க, போய் எனக்கு பசிக்குது சாப்பிட்றதா எடுத்துட்டு வாங்க. அது குடு குடுன்னு ஓடி போய் பழங்களை பறித்து கொண்டாந்து அதை கொண்டாந்து அதை கொண்டாந்து வச்சுட்டு அப்படியே நிற்கிது. ஏசமா சாப்பிட்டு தூங்கிட்டாப்புல. மறுபடியும் ஐயா என்ன இரு, இன்னும் ஒரு வாரம் இருக்குது, போயிட்டு வா. ஒன்றும் சாப்பிடக்கூடாது, கால் வலிக்குது, கொஞ்சம் அமுக்கி விடு, தலையை கொஞ்சம் சொரிஞ்சு விடு. எல்லா வேலையும் இந்த அணில் செஞ்சுக்கிட்டே இருக்குது. இந்த குரங்கு படுத்துக்கிட்டு நல்லா ஒரு வாரம் சாப்பிடுது. சாப்பிட்டு இன்னைக்கு ஒரு வாரம் முடியுது, ஐயா திருப்பி சொல்ல போகிறாருன்னு ஏசமா அங்கே வர்றாரு. அப்படி வந்து அப்படி உட்காந்துருக்காப்புல. இது ரெண்டு இந்த நாளும் நம்ம உட்காந்துருக்கோம்ல, அதே மாதிரி உட்காந்துருக்கு. அவர் சொல்கிறார், என்ன சமானு, நீங்கள் நாலு பேருமே பைத்தியக்கார பயலுக, நான் தான் பெரிய ஆள் உங்கள் நாலு பேரை விட. எப்படி சொல்றியா அப்படின்னு. ஒரு வேலையும் செய்யாமல் உங்கள் நாலு பேரையும் உழைக்க வச்சு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன்லடா, டேய் நான் தான்டா பெரிய ஆள். இப்படித்தான் நம்ம எல்லாம் தீரம் தமிழம் பூரா. இந்த பஞ்சாயத்து பண்ணுற குரங்கு இருக்கு பேர் குரங்கு, நல்லா உட்காந்த இடத்துல சாப்பிட்டுக்கிட்டே இனிமேலாவது ஏதாவது விழிப்புணர்வு பெற்று எழுறதுக்கு பாருங்க. புரியுதா?
நாம் பேசுவதெல்லாம் என் பிள்ளைகளே இன உரிமை, தமிழ் தேசிய பேரினத்தின் இறையாண்மை. நாம் பேசுவது இன உரிமை அரசியல், இன பிரிவல்ல, இன வெறுப்பு அரசியல் அல்ல. நாம் பேசுவது தமிழ் தேசிய இனத்தின் இறையாண்மையை பேசுகிறோம். அதை கேட்கிறோம். இறை என்றால் அரசு, ஆண்மை என்றால் ஆளுமை கொண்ட ஒரு அரசு. என் இனத்தின் இறையாண்மை இல்லை என்றால் இந்த அரசு அமைந்து அதிகாரம் வந்து என்னத்துக்கு? விளைஞ்ச நெல்லை வீதியில முளைக்கி போட்டு ஆந்திராவில் போய் நெல் வாங்கிட்டு வர அந்த அயோக்கிய பயல்களை எதை வச்சு அடிக்கலாம்? ஏ பச்சை மட்டை கூட கௌரவமா இருக்கும்டா, பச்சை மட்டை கூட கவனமா இருக்கும். இவங்களை கருக்கு மட்டை வச்சுதான் அடிக்கணும், கருக்கு மட்டை.
அதுக்காக பயந்துக்கிட்டு பனை மரத்தை பூரா அழிச்சுக்கிட்டு இருக்கான். வந்தா வெட்டி அடிச்சிருவான் அடிச்சிருவான், அடிச்சாலும் அடிச்சிருவானோன்ட்டு பயந்து பனையை பூரா வெட்டிக்கிட்டு இருக்கான். ஒரு சட்டம் வருது, பனை மரத்தை வெட்டாத, வெட்டக்கூடாது. நம்ம தொடர்ச்சியாக பேசுறதுக்கு வழி இல்லை. பனை மரத்தை பாதுகாக்கணும், அது நீர் வளத்தை உறிஞ்சி பாதுகாக்கும், மண்ணை வளப்படுத்தும். எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குண்ணே, நம்ம தான் பேசியிருக்கோம். சரி, அப்புறம் பார்த்தா ஐயா ஸ்டாலின் கூட்டம் போட வர்றாருன்னு 50 பனை மரத்தை வெட்டி சாய்க்கிறாங்க. அங்கிருந்து அண்ணன் பாருங்க அந்த அக்கிரமத்தை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், இரு மொத்தமாக போட்டு ஒரு இடத்துல கொளுத்தி விட்டுருவோம். அதுக்கு தான் 26 தேர்தலில் மொத்தமாக வச்சு கொளுத்தி விட வேண்டியதான். இவங்க நிலத்துல குப்பையை போடுற மாதிரியே நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நெருப்பு மேலே குப்பையை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாவற்றையும் கொளுத்தி சாம்பலாக்கும்னு தெரியாம. உங்க கிட்ட அதிகாரம் இருக்கும் போது எங்க அடையாளங்களை மறைத்து உங்கள் அடையாளங்களை நிறுவ நினைக்கிறீர்கள். நாங்கள் அதையெல்லாம் மீட்டு காக்க போராடி அதிகாரத்தை கைப்பற்ற வருகிறோம். இழந்த பிள்ளைகள். அதனால்தான் உங்களுக்கு ஒவ்வொரு தேர்தலும் வழக்கமான தேர்தல், எங்களுக்கு போர்க்களமாக இருக்கிறது. என் இனத்தின் தேர்தலாக மாறுதலாக நாங்கள் பார்ப்பது அதுதான். உங்களின் வெற்றி வழக்கமான ஒன்று. தமிழ் தேசிய பிள்ளைகள், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளின் வெற்றி என்பது வரலாற்றில் புரட்சி, மாறுதல், பெரும் மாற்றம். திட்டமிட்டு ஒவ்வொன்றாக மாற்றுகிறார். பெருந்தலைவர் காமராஜர் பேர்ல இருக்கா அந்த பேருந்து நிலையத்தை மாற்று. இந்த நாட்டில் ஒரே ஒரு தலைவர் தான் இந்த நாட்டுக்கு, அது ஐயா கருணாநிதி மட்டும்தான். இன்னொன்று ஐயா ஈவே ராமசாமி அவர்கள். இந்த ரெண்டு பேரும் எனக்கிட்ட மாட்டிக்கிட்டு பட போற பாட நீ பார்க்க தானே போற. இப்பயே வச்சு நல்லா அழகு பார்த்துட்டு போயிட வேண்டியதுதான். ஏன்னா தாலி அறுக்கிறதுக்கு முன்னாடி பொண்ணுக்கு கடைசியாக பூ வச்சு பொட்டு வச்சு வளையெல்லாம் போட்டு அதெல்லாம் பண்ணுவான். ஏன்னா அது கடைசியாக வைக்கிற பூவு, கடைசியாக வைக்கிற பொட்டு, கடைசியாக போடுற நகைங்கிறதுனால பார்த்துருக்கேன். சொந்தக்காரர் எல்லாம் இது பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் நான் இதில் கஷ்டப்படல, இஷ்டப்பட்டு தான் செய்ய போகிறேன். எத்தனாயிரம் ஆண்டுகளாக இந்த இனம் வலியை தூக்கி வந்திருக்கோம். அந்த மொத்த வலியையும் என் தோல்ல விட்டு போயிருக்கான். மொத்த பேரும் மொத்த வலியும். என்ன சீமான் இவ்வளவு கோபம்னு கொஞ்சம் தான் வெளிக்காட்டியிருக்கேன். 5000 ஆண்டுகளாக வாங்கிய அடி, குறிப்பாக 500 ஆண்டுகளாக என் இனம் தூக்கி சுமந்து வந்த கணம். அப்ப எப்படி இருக்கணும்? நான் வரலாறுனா என்னன்னு தெரியாதவன்ட்ட போய் நம்ம மாட்டிக்க கூடாது. வரலாறுனா சகோதரர் அஜித் நடித்த படத்தை பேர் சொல்லக்கூடாது. இது வேற, புரியுதா? இது வேற. வரலாறு திரும்புகிறது அப்படின்னா நான் கூட வேற ஏதோ ஒரு பெரிய ரெவல்யூஷன் சேஞ்ச், பெரிய புரட்சிகர மாற்றம் வரப்போகுதுன்னு ஒன்றும் இல்லை. செத்தவன் வீட்டுக்கு நம்ம போய் துக்கம் கேட்கறது இல்லை, செத்தவனே நம்ம வீட்டில் வந்து சாகுறதுன்னு வந்து கேட்கறது, இது வரலாறு மாறுதல். இது ஒரு மாறுதலா இல்லையா? அதை மட்டும் சொல்லு. நான் சொல்றதை கொஞ்சம் கவனத்தில் எடுப்பா. இதெல்லாம் தான் மாறுதல். தலைவர்கள் நினைவிடமா அங்கு போய் மரியாதை செய்வது உண்மையிலே மரியாதை. என் மண்ணுக்காக, என் இனத்திற்காக, எனக்காக நின்றவன், எனக்காக போராடி செத்தவன், அவனை அவன் விழுந்த இடத்தில் போற்றுவதுதான் மரியாதை. அதுதான் நேர்மையான உண்மையான வணக்கம். அதை விட்டுட்டு ஒரே கட்டம் அது இருக்குது, எல்லாரும் படத்தையும் மாட்டி மாட்டி கும்பிடுறது அது கட்டம் இல்லை, வெறும் நட்டம், வெறும் நட்டம். அது ஒரு என்னவோ இன்னொரு 50-60 ஆண்டுகளுக்கு முன்னாடி பிறந்தா அவங்க தாத்தா காலங்களில் செத்துருக்கணும். இல்லைன்னா எல்லாரும் நாசமான பிறகு பிறந்து நம்மளும் கூட்டத்தோட கூட்டமாக போயிருக்கணும். ஆனால் நாயா பிறந்தா கூட நாலு வீட்டில் சுதந்திரமா நக்கி திண்டு செத்துருக்கலாம். இந்த தமிழனா பிறந்தது ஒன்று இருக்கு பாரு, சரி தெரியாமல அவ்வளவு பெரிய புரட்சியாளர் எங்க அண்ணன் பழனி பாபா சொல்றான் பாரு, நாயடா தமிழன் நாய் அப்படிங்கிற. நாம புலி சிங்கம் எல்லாம் பேசிட்டு அவர் ஒருத்தர் தான் சொன்னார், உண்மை சொன்னார். என்ன நாய் தமிழன்? ஏன் ஏன் நாயவன்? நாய்க்கு தட்டிலே சோர்வை கோழி கொத்தும், காக்கை கொத்தும், அணில் தீங்கும் பேசாமல் இருக்கும்டா அந்த நாய். ஆனால் பக்கத்து தெருவில் இருக்கிற இன்னும் ஒரு நாய், சக நாய் வந்து தட்டிலே வாய் வைக்க வந்தால் கடித்து குதறும்டா. இதாண்டா தமிழங்கிறோம். தெலுங்கு வந்தா ஆட்சி கொடுத்துரு, மலையாளி வந்தா கொடுத்துரு, கன்னடா வந்தா கொடுத்துரு, பீகாரி வந்தா கொடுத்துரு, தமிழை வந்தா ஐயா குறுக்க வந்து படுத்துரு. இவை இது ஒரு கூட்டம்டா, இது ஒரு கூட்டம். அண்ணன் வந்து மாரியாத்தா கையில கூட ரெண்டு வகையில தான் வேப்பிலை இருக்கும். நான் விரலுக்கு ஒரு வேப்பிலை வச்சு அடிச்சு எழுப்புறேன், அப்பவும் நீ எனக்கு இந்த இவங்களையெல்லாம் பார்க்கும்போது என்ன வரும்னா பரிதாபம் வரும். உங்களோட போயிருக்க வேண்டியது ஐயா, எனக்கே அதெல்லாம் ஏற்றி விட்டு போனீங்க. அவன் படித்தா அவன் பாட்டுக்கு உசுப்பி விடுறான், உசுப்பி விடுறான்.
பாத்தியில எப்படி சொல்றான் பாரு. நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம் அப்படியே நிமிர்ந்துக்கிறது. நாம் தமிழர், நாம் தமிழர் என்று முரசறைவாய். குறுக்கில் முளைத்திட்ட இந்த அயலார் ஆட்சி குண்டோட போயிட்டு கொட்டடா முரசங்கிறான். அப்ப என்ன பண்ணிருது? டபக்குன்னு அப்படியே முறுக்கரிக்கிறது. போலாம் வா வாடா. நந்தமிழ் நாடாளும் சொந்த நன் மைந்தர்கள் நாம் தமிழர், நாம் தமிழர் என்று முரசறைவாய். முத்துப்பல் பகைப்படை நம்படை முன் நிற்காது போயிற்று கொட்டடா முரசங்கிறான். நந்தமிழ் தாய்க்கெதிர் இந்திக்கும் ஆட்சியா? எப்படி கேட்கிறான் பாரு. இப்ப இந்திக்கு ஆட்சி, இந்திக்காரனுக்கு ஆட்சி. நந்தமிழ் தாய்க்கெதிர் இந்திக்கும் ஆட்சியா? நாம் தமிழர், நாம் தமிழர் என்று முரசறைவாய். வந்தவர் போயினர், வந்தவர் போயினர் செந்தமிழ் செல்வமே. மணிமுடி மணிமுடி பூனடா மணிவடி மணிமுடி மணிமுடி சூட்டி கொட்டடா முரசுங்கிறான். வந்தவர் போயினர் செந்தமிழ் செல்வமே மணிமுடி புனைந்தவன் கொட்டடா முரசம்ங்கிறான். யாருக்கு சொல்றான்? எனக்கு தான் சொல்றான். வந்தவன்லாம் போயிடுவான்டா, செந்தமிழ் செல்வனே மணிமுடி சூடாடாங்கிறான், கொளுத்துறாங்கிறான். தண்ணி ஊற்றி எழுதுனா கூட கொஞ்சம் தொடச்சிட்டு படுத்துருவான்ட்டு வெந்நீரை ஊற்றிடுறாப்புல. தூங்கும்போது தண்ணி ஊற்றி எழுப்பினோமா என்ன பண்ணுவான்? தொடச்சிட்டு ஏ போப்பா அப்படின்னு படுப்பான். வெந்நீரை ஊற்றிட்டா அப்படி வெந்நீரை ஊற்றி ஊற்றி எழுப்பிக்கிட்டே வராப்புல. தமிழே தமிழருக்கு தாய்மொழி என்போம், தமிழ்நாடு தமிழருக்கு தாயகம் என்போம். தமிழ்நாட்டில் அயலாருக்கு இனி என்ன வேலை? தாவும் புலிக்கு நரியந்த மூளைங்கிறான். இங்க எல்லாம் சேட்டை. இந்திக்காரனை உள்ள விட்டுட்டு அவனுக்கு ஓட்டுரிமை கொடுக்கறதுக்கு நீ ஆட்டம் கட்டிட்டு இருக்க. நீ என்கிட்ட நீ கூடு, நான் வந்து எல்லாத்தையும் கணக்கு பார்த்து தூக்கி கிழிச்சு போடுறேன், அவ்வளோதானே. என்ன பண்ணுவ நீ? நீ எப்படி சேர்த்தியோ நான் அப்படி நீக்கிறேன். எவனாவது கேட்க வந்தா செவரில் ரெண்டு சாத்தி பேக்கிறேன். ஏன்னா இது டேய் என்ன தூங்கியது உண்டு தமிழர்கள் முன்பு, பகை தூளாகும் என்றோ எழுந்த பின்புங்கிறான். தூங்கியது உண்டு தமிழர்கள் முன்பு, பகை தூளாகும் அன்றோ எழுந்த பின்புங்கிறான்.
தீங்கு புரிந்திடும் வடக்கனின் என்பு, தீங்கு புரிந்திடும் எப்படி சொல்றாரு பாருங்க, தீங்கு புரிந்திடும் வடக்கனின் என்பு, என்புன்னா என்ன? எலும்பு. சிதைந்து முடிக்கப்படும், சிதைந்து அழிக்கப்படும், சிதைந்து ஒழிக்கப்படும். தமிழரின் வன்புல, தமிழரினுடைய வம்புல சிதைத்து அழிக்கப்படுங்கிறான். இந்த ஆட்டத்தில் நீ வேற எங்கேயாவது வச்சுக்கணுன்றான். அன்னைக்கே கணிச்சிட்டாப்ல வந்து உள்ள வந்து புகுந்து 1 கோடி 1.5 கோடிக்கு மேலே ஆளுகள் வந்து ஆட்டம் காட்டுவான்ட்டு. தமிழ்நாடுன்னு ஒன்று புதிதாக இவர்கள் பேர் வைக்கல. இங்கே நம்ம அம்மா தமிழ்ச்செல்வி அவர்கள் சங்க காலத்திலிருந்து எப்படி தமிழ்நாடு, நம்ம கூட தமிழ்நாடு என்று தான் சொல்றோம். நமது முன்னவர்கள் உலகங்கிறான், தமிழ் உலகடா, தமிழனுடையது உலகங்கிறான். பாரதி பாடும்போது தமிழ் திருநாடு தன்னை பெற்ற எங்கள் தாய் என்று கும்பிடடி பாப்பா, அமிழ்தில் இனியதடி பாப்பா, நம்ம ஆன்றோர்கள் தேசமடி பாப்பாங்கிறான். ஆன்றோரும் சான்றோரும் ஆண்ட நமது நாடுடாங்கிறான். கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை எல்லும் சிலப்பதிகாரம் எனும் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு, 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 தமிழ்நாடு. மூச்சுக்கு 300 தடவை படித்தோம். தமிழ்நாடு பிரிந்து மாநிலமாக வரும், அதற்கு தமிழ்நாடு என்று இவர்கள் பெயர் சூட்டுவார்கள், அதை சூட்டச் சொல்லி போராடி ஒருவன் உயிரீகம் செய்வான் என்றெல்லாம் அவனுக்கு தெரியாது. ஆனால் தமிழ்நாடு தமிழ்நாடு என்று பாடினார். ஏன்? உண்மையிலேயே இது தமிழ்நாடு, அதனால் பாடினார். ஆஸ்திரேலியாவுக்கு ஆப்பிரிக்காவுக்கு தமிழ்நாடுன்னு வைக்கலையே, தமிழ்நாட்டிற்குத்தான் தமிழ்நாடு என்று பெயர் சூட்டப்பட்டிருக்குது. அதை தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருந்தது, பிறகு மறைக்கப்பட்டது, நாம் திருப்பி வந்து அந்த பெயரை சூட்டி இருக்கிறோம் என்றுதான் அவர்கள் அந்த பெயரை சூட்டி பேசியதிலே குறிப்பிடுகிறார். இல்ல, அவருக்கு பின்னாடி வர நம்முடைய தாத்தா புரட்சி பாவலர் பாரதிதாசன் வீரனா?
அப்போ இவனாவது சாராயத்துக்கு வீரன்னு பேர் வைப்பாங்கடா உலகத்தில். அப்போ இனிமேல் நம்ம பாட்டங்களையெல்லாம் வாங்க சாராயம் அப்படிதான் இனி நம்ம கூப்பிடணும் போல இருக்கு. அது கொடுமடா கொடுமடா. நம்முடைய தாத்தா புரட்சி பாவலர் அவர்கள் தமிழ்நாடு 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 என்றுதான் வலியுறுத்தி வலியுறுத்தி பாடி வருகிறார். மூவேந்தர் முறை செய்தது நம் தமிழ்நாடு, தாய் முளைப்பாலோடு வீரம் உண்டது செந்தமிழ்நாடு. தமிழா நாம் தமிழர் நாம் தமிழர் என்று பாடு. தொடர்ச்சியாக விதம் பாடி வர்றோம்ல. நாவலரும் பாவலரும் ஆண்டதின் நாடு, நிமிர்ந்து நீ நாம் தமிழர் நாம் தமிழர் என்று பாடு. முத்துக்கடல் முரசறையும் முத்தமிழ் நாடு, நீ முன்னேறுவாய் தமிழ் மறவா ஒற்றுமையோடுங்கிறார். தமிழை மறவாமல் ஒற்றுமையோடு, தமிழ் மறவனே தமிழ் வீரனே நீ ஒற்றுமையோடு. எப்படி பாடுவார் பாருங்க. முத்துக்கடல் முரசறையும் முத்தமிழ் நாடு, நீ முன்னேறுவாய் தமிழ் மறவா ஒற்றுமையோடு. அதான் இப்ப ரொம்ப முக்கியம். தத்தும் தவளைக்கு இடமா முல்லைக்காடு, நம் தமிழகத்தில் கால் வைப்பதா இந்தி பேடு. நத்தை உறவாடுவதா சிங்கத்தோடு, நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். இப்படியெல்லாம் எந்த மொழியிலடா பாவலன் இருக்கான்? எவன் இருக்கான்? இங்கே தம்பி ஹுமாயூன் கூட சொன்னார், கல்வி என்பது ஒரு மனப்பாடம் செய்வது, ஒப்பிப்பது, எழுதுவது, தேர்வில் மதிப்பெண்ணை பெறுவது. இது ஒரு கல்வி முறையாக கட்டமைக்கப்பட்டுவிட்டது. படிப்பிற்கும் கல்விக்கும் அறிவுக்கும் சம்பந்தமே கிடையாது. அது வேற. இங்கே போற்றி பேசிய நம்முடைய தாத்தா முத்துராமலிங்க தேவரெல்லாம் 6ஆம் வகுப்பு அவ்வளோதான். தாத்தா காமராஜெல்லாம் 5ஆம் வகுப்பு 6ஆம் வகுப்பு தான்.
எவ்வளவு ஆழ சிந்திச்சு ஒவ்வொரு கருத்தையும் எப்படி இன்னைக்கு இத்தனை ஆண்டுகள் கழித்து அவர் பேர பிள்ளைகள் இதையெல்லாம் உயர்ந்த சிறந்த தத்துவமாக எடுத்து பேசுகிறோம் என்றால் அது அறிவல்ல, ஞானம். அன்பு பிள்ளைகளே, அறிவது அறிவு. தான் அறிந்த ஒன்றை எந்த இடத்தில் எந்த நேரத்தில் எப்படி பொருத்தி பேச வேண்டும் என்கிற உணர்த்துதே அதற்கு பெயர் ஞானம். இந்த கொடியை ஏத்துறோங்கிறான். தமிழர் என்று சொல்வோம், தமிழ் தம் பகைவன் நடுங்க வைப்போங்கிறான். தமிழர் என்று சொல்வோம், நம் பகைவரை நடுங்க வைப்போங்கிறான் புரட்சி பாவலர். இமய வெற்பின் முடியில் கொடியை ஏற்றினோம் நாம்ங்கிறான். நமது கொடியை ஏற்றினோம். எப்படி சொல்றான் பாருங்க. எந்த நிலையிலும் எந்த நாளும் தமிழர்கள் கையேந்தி வாழ்ந்ததில்லை. எந்த நாளும் தமிழர்கள் கையேந்தி வாழ்ந்ததில்லை. இந்நாளில் நமது ஆணை செல்ல எட்டடா தமிழர் கொடியங்கிறான். அவன் சொன்னான் வேற ஏத்துறேன் கொடியை, தமிழர் கொடியை ஏத்துறேன். ஏன்னா கையேந்தி நிற்கிற தமிழனை அந்த இழிநிலையிலிருந்து மாற்ற வழி கிடையாது.
கொடியை பற்றி பேசுகிறப்போ கொடியை காட்ட மாட்டீங்க.
தமிழர் அரசமர்ந்து தமிழர் கொடி உயர பறந்தாலே ஒழிய இந்த இழிநிலை ஒழிய.
பார்த்து தலைவரை பற்றி பேசும்போது தலைவர் போட்ட காட்டக்கூடிய ஆள் தான். கேட்டா என்ன அது? அதுவும் தலைவரை பற்றி பேசினாங்க தலைவர்.
தரையில ஒரு ஆட்சி அமைக்க முடியல. ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு போய் அவன்கிட்ட படாத பாடுபட்டு கெஞ்ச வேண்டியிருக்கு. நாக்கே தேயிற அளவுக்கு புகழ வேண்டியது இருக்கு. ஐயா உங்களை மாதிரி குனிய முடியாதியா, உங்களை மாதிரி நடக்க முடியாதியா, ஐயா நீங்க இப்படி திரும்பினீங்க பாருங்க, அப்படி அப்படி இருந்ததுங்க. எதை எதையோ பேசி பார்க்குறான். கால கொடுமை. மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு இனம் மானங்கட்ட இனக்கூட்டமாக மாற்றப்பட்டிருக்கு. அவன் வந்தவன் என்ன சும்மாவா இருக்கான்? அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமேங்கிறான். தரையில மட்டும் இல்லடா, அலை மா கடல் கடல்ல, அணி மா கடல், நிலம் வானில், நிலத்திலே வானிலை எல்லாவற்றிலையும் நமது அதிகாரம் நிறுவவாய்.